வணக்கம். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா jio airfiber உருட்டுகள். இந்த உருட்டை யார் உருட்டியிருக்காங்க அப்படின்னா jio airfiber எம்ப்ளாயிஸே உருட்டியிருக்காங்க. அவர்கள் வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. இப்படி வந்து கனெக்ஷன் வேணும்னா கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த யூடியூப் சேனலை பேரை மறைச்சிருவோம், அந்த சொன்ன நபருடைய ஃபேஸையும் மறைச்சிருவோம். ஏன்னா வந்து டெக்னிக்கலாக தப்பு பண்ணுறது வந்து சாதாரணம், அது வந்து கேஷுவல் தான். ஆனால் அந்த தப்பை ஒரு ரிப்பீட்டடாகவே பண்ணியிருக்காங்க. அப்படி என்ன உருட்டியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்.
சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார், என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற.
ஆல்ரெடி ஜியோ ஏர் ஃபைபரை பற்றி ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். அதுக்கு ஜியோ தரப்புலேருந்தே கூப்பிட்டு இந்த வீடியோ வந்து ரிமூவ் பண்ணிங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நானும் நிறைய பேரோட டிஸ்கஸ் பண்ணி அந்த வீடியோ வந்து ரிமூவ் பண்ணிட்டோம்.
சார், ஜியோலேருந்து கூப்பிட்றேன் சார். நீங்கள் ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க, அதான் அதை பார்த்தோம். ஏன்னா நான் ஏதோ கஸ்டமர் டீட்டெயில்ஸாக இருந்தால் அது ரிமூவ் பண்ணிடலாமா சார்?
வெள்ளைக்கொடி காட்டி தப்பித்ததால் இன்று முதல் நீ வெள்ளைக்கொடி வேந்தன் என்று அன்போடு அழைக்கப்படுவாய்.
ஆனால் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் சிம்பிளான பாயிண்டில் கொஞ்சம் வசமாக மாட்டியிருக்காங்க அப்படின்னே கூட சொல்லலாம்.
அமைச்சர் இந்த முறை மாட்டுவான்.
ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஏர் ஃபைபரோடைய ரிவ்யூ வந்து ஒரு கஸ்டமர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. சேலம் சிட்டிக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா ஃபைபர் ஃபீஸிபிலிட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து ஏர்டெல் அந்த ஃபீஸிபிலிட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய எம்ப்ளாயிஸ் வந்து உங்களுக்கு ஃபைபர் அளவுக்கு சூப்பராகவே இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி ஏர் ஃபைபரை மாற்ற வச்சுருக்காங்க. அந்த ஏர் ஃபைபர் எடுத்த கஸ்டமர் வந்து அவருடைய நெகட்டிவ் ரிவ்யூவை ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, யாரை கான்டாக்ட் பண்ணுறனே தெரியல, ஒருத்தர் நான் கான்டாக்ட் பண்ணேன் அப்படின்னா அவர்கள் வந்து திருப்பி கால் பண்ணால் நான் வேலையை விட்டு போயிட்டேன், நீங்கள் இந்த நம்பர் கால் பண்ணுங்க அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அந்த வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோட லிங்க் ஐகார்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கிறா, பார்த்துக்கோங்க. அந்த கஸ்டமர் வந்து ஒரு பாயிண்ட்டை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது என்ன பாயிண்ட் அப்படின்னா, வரக்கூடிய எம்ப்ளாயீஸுக்கு வந்து, அதாவது டெக்னீஷியனுக்கு வந்து சுத்தமாக வந்து இன்டர்நெட் நாலேஜே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. நம்ம சப்ஸ்கிரைபரும் இன்ஸ்டாவில் ஒருத்தர் மெசேஜ் பண்ணாப்புல தர்மபுரி, அவர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, வரக்கூடிய டெக்னீஷியனுக்கு அப்லோட் ஸ்பீட்னா என்ன, டவுன்லோட் ஸ்பீட்னா என்ன அப்படின்னே கூட தெரியல அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லியிருந்தாங்க.
போர்ட் 8080 வந்துட்டு எனக்கு ஓப்பன் பண்ணி கொடுங்கன்னு சொன்னாக்கா, போர்ட் 8080னா என்னன்னு என்கிட்டயே திரும்ப அவர் வந்துட்டு அப்படியே ரொம்ப ஒரு திமிரா, நான் தான் பண்ணுவேன், நீ வந்துட்டு இதை சும்மா வச்சு நெட்டை மட்டும் யூஸ் பண்ணதான் யூஸ் பண்ணு, இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தா நான் இது பண்ண மாட்டேன். அவர் வந்த உடனே என்ன கேட்டார்னாக்கா, ஈத்தர்நெட் போர்ட்டில் நான் வந்துட்டு ஒரு ராஸ்பெரி பை கனெக்ட் பண்ணி வச்சிருந்தேன். ஈத்தர்நெட் கேபிள் வாங்கி, நானே கேபிள் அடிச்சிருந்தேன்னா கூட ஏதாவது சொல்லலாம். ஈத்தர்நெட் கேபிள் வாங்கி வாங்கின கேபிளில் தான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். எல்லாமே நல்லா தான் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. வந்து பார்த்துட்டு இதெல்லாம் ஏன் கனெக்ட் பண்ணியிருக்கீங்க, இதெல்லாம் கழட்டுங்க.
சும்மா யாரோ கிடைக்கிறீங்களா வந்து உள்ளே போட்டு டெக்னீஷியன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு இந்த பாயிண்ட் இருக்குல்ல, அதாவது டெக்னிக்கல் நாலேஜ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கன்னு சொன்னோம்ல, அந்த பாயிண்ட்டுக்கு வேலிடாக, அதாவது வலு சேர்க்கும் விதமாக அவர்களே அவர்கள் வாயிலிருந்து ஒரு பாயிண்ட் வந்து எடுத்திருக்கோம். அது என்ன அப்படின்னா, ஒரு யூடியூப் சேனல் இருந்து இயங்கக்கூடிய ஒரு யூடியூப் சேனல், சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு 500 சம்திங் தான் இருக்கும். அவர்களுடைய ஃபுல் வேலை என்ன அப்படின்னா ஏர் ஃபைபர் இன்ஸ்டால் பண்ணி தரது. ஒவ்வொரு இடத்துக்காக போயிட்டு, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஹாஸ்டலில் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்டலில் வந்து ஏர் ஃபைபர் கேட்டிருந்தாங்க, அதுக்கு ஃபிட்டிங் நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் இந்த கஸ்டமர் வந்து Jio Airfiber Pro Max வந்து இன்ஸ்டால் பண்ண போகிறோம் அப்படி இப்படின்லாம் சொல்லி போட்டிருந்தாங்க.
Jio Airfiber Max installation பண்ணி கொடுத்துருக்கோம்.
இதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த கஸ்டமர் வந்து ஸ்பீட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடத்துலையுமே ஒரு கஸ்டமர் இடத்துல போடுறோம் அப்படின்னா ஸ்பீட் டெஸ்ட் போட்டு காமிக்கணும்ல. ஒரு வீடியோ போடுறோங்க, இன்றைக்கி நானே கூட ஒரு வீடியோ போடுறேன், ஒரு கஸ்டமருக்கு வந்து போட்டு காமிக்கிறேன் அப்படின்னா லாஸ்ட் எண்ட் ஆஃப் the வீடியோலையோ இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல ஸ்பீட் டெஸ்ட் வரணுமா? ஸ்பீட் டெஸ்ட்டே காணோம். ஒரே ஒரு இடத்துல மட்டும் மொட்டை மாடியில் நின்று போட்டிருப்பாங்க. அது வந்து நார்மல் 5G speed test. டிவைஸை கனெக்ட் பண்ணி எந்த ஒரு ஸ்பீட் டெஸ்ட்டுமே பண்ணதில்லை. இந்த பாயிண்ட்டை தூக்கி அப்படியே வச்சுருங்க. இன்னொரு என்ன அப்படின்னா அவர் ஒவ்வொரு வீடியோலையுமே ஒரு வார்த்தை சொல்லுவாப்புல. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சேட்டலைட்லேருந்து டவர் கனெக்ட் ஆயிரும், டவர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒயர்லெஸ் மூலிமா ஏர் ஃபைபருக்கு வந்து கனெக்ட் ஆயிரும். அதனால் கஸ்டமருக்கு வந்து டிஸ்டர்பன்ஸே இல்லாமல் உங்களுக்கு வந்து தடையற்ற இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிப்பாப்புல.
இது பார்த்தீங்கன்னா சேட்டலைட் டவருக்கு சிக்னல் ரிசீவ் ஆகும். டவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக இந்த ஜியோ ஏர் ஃபைபர் மேக்ஸ்க்கு வந்து சிக்னல் அப்சர்வ் பண்ணி கொடுத்துரும்.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்து.
சேட்டலைட் டவருக்கு சிக்னல் ரிசீவ் ஆகும். சேட்டலைட் டவருக்கு சிக்னல் ரிசீவ் ஆகும்.
சேட்டலைட்லேருந்து டவருக்கு எப்படி கனெக்ட் ஆகும்? இந்த பாயிண்ட் வந்து ரொம்பவே தப்பு. அதாவது தெரியாத்தனமாக ஒரு வீடியோவில் சொல்லிட்டா பரவாயில்ல, சரி வாய் தவறி வந்துருச்சு, நானே கூட இப்போ பேசிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னா ஏதோ ஒன்று தப்பாக சொல்கிறதுக்கு ஒரு சான்சஸ் இருக்குது. ஆல்ரெடி நம்ம சேனல்லையும் ஒரு வீடியோவில் வந்து எசக புசகா சொல்லி அது டிஓடி அளவுக்கே போயிட்டு ரொம்ப பிரச்சனையாயிடுச்சு.
மாப்பிள இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான்.
சரிப்பா, அந்த டெக்னீஷியன் வந்து தப்பாகவே சொல்லிட்டாங்க. அந்த இடத்துல வந்து அவர் மட்டும்தான் இருக்காரா அப்படின்னா கிடையாது. ஒரு சுற்றியும் ஒரு 2-3 பேர் இருக்கிறாங்க. ஒருத்தர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த இடத்துல 5G signal எப்படி கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீட்டரை வச்சு செக் பண்ணி, ஏன்னா 5G signal கிடைச்சாதான் ஏர் ஃபைபர் கிடைக்க முடியும்னு சொல்லிட்டு அதெல்லாம் நல்லா வீடியோ பண்ணுறாங்க. எடுத்து 5G signal எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்க்குறாங்க. ஏர் ஃபைபர் ப்ரோ மேக்ஸ் இன்ஸ்டால் பண்ணோம் அப்படின்னா டவர்லேருந்து 300 மீட்டருக்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான இதெல்லாம் சிக்னல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறாங்க. அந்த வீடியோ வந்து எல்லா வீடியோலையுமே சொல்ல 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 அதே சொல்கிறாங்க அப்படின்னா சுற்றி இருக்கிறவங்களுக்குமே அந்த நாலேஜ் இல்லை அப்படிங்கிறது தானே அர்த்தம்.
அவுட்டர் யூனியன் பாக்ஸ் இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேட்டலைட் டவர் சிக்னல் இருக்கும். டவர் வந்து அவுட்டர் யூனியன் பாக்ஸுக்கு சிக்னல் ரிசீவ் ஆகும். அதாவது
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
இந்த பாக்ஸில் வந்து உங்களுக்கு இன்சூரன்ஸ் எங்கள் டீம் பண்ணிட்டு இருப்பாங்க. இதுல வந்து சிக்னல் உங்களுக்கு
அதாவது இப்போ நான் ஒரு வீடியோ தப்பாக பண்ணிட்டேன் அப்படின்னா கூப்பிட்டு சொல்லுவாங்க, எல்லா இடத்துலையும் கூப்பிட்டு சொல்லுவாங்க. கூப்பிட்டு சொல்லி இது தப்புங்க திருத்திக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வீடியோ பார்க்குறவங்களும் சொல்லுவாங்க, சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே சொல்லுவாங்க. அப்போது எல்லா வீடியோவிலுமே இதே தப்பை ரிப்பீட்டடாக பண்ணால் இந்த நாலேஜ் டவர்லேருந்து சேட்டலைட்டு கனெக்ட் ஆகுங்கிற நாலேஜ் வந்து எல்லாத்துக்குமே இல்லை அப்படின்னு தானே அர்த்தம். பொதுவாக ஒரு டவருக்கு சிக்னல் எப்படி கனெக்ட் ஆகும் அப்படின்னா ஃபைபர் மூலியமாக கனெக்ட் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா ஆண்டனா, ரவுண்டாக ஒரு ஆண்டனா இருக்கும்ல, அது வந்து பேக்ஹோல் ஆண்டனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கான ஸ்பெக்ட்ரம் வந்து இ-பேண்ட் ஸ்பெக்ட்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய டவர் ஒயர்லேயுமே கனெக்ட் ஆகிருக்கும், ஒயர்லெஸ்லையுமே கனெக்ட் ஆகிருக்கும். அதாவது ஒரு ஃபைபர் ஃபால்ட் ஆயிடுச்சு அப்படின்னா ஸ்டாண்ட் பையாக கனெக்ட் ஆகிறதுக்கு அந்த ரவுண்டாக ஒரு ஆண்டனா இருக்கும்ல, ஒரு செல்ஃபோன் டவரில் பட்டையாக ஒரு ஆண்டனா இருக்கும், அது வந்து செக்டார் ஆண்டனா. அதில் இருக்கிற சிக்னல் தான் நாம் ரிசீவ் பண்ணுவோம். அதுவே ஒரு டவர் டு டவர் பேக்கப்பாக கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு தான் அந்த ரவுண்ட் ஆண்டனா. இப்படி தான் ஒவ்வொரு டவரையுமே வந்து கனெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இவர்கள் வந்து டவர்லேருந்து சேட்டலைட்டு கனெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வீடியோலையுமே சொல்கிறது ஒரு தப்பான விஷயம். கஸ்டமர் மத்தியிலும் பரவாயில்ல ஃபுல்லாக ஒயர்லெஸ்லேயே வந்துடும் போல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ பண்ணுறதுக்கு இன்னொரு ரீசனும் இருக்குது. ஆக்சுவலாக இந்த வீடியோ ஸ்கிரிப்ட் எழுதி பல நாள் ஆச்சு. ஸ்கிரிப்டெல்லாம் இல்லை, ஒரு வேறு ஒரு ஏதாவது எழுதி பல நாள் ஆச்சு. பண்ணுறதுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இவர்கள் வந்து ஒரு ரெண்டு இடத்துல ரெண்டு வீடியோவில் சொல்லியிருப்பாங்க, பிஎஸ்என்எல் கனெக்ஷனுக்கு பதிலாக பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஏர் ஃபைபர் போட்டிருக்கோம். இந்த ஹை ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், இன்றைக்கி வந்து கஸ்டமர் வீட்டில் வந்து பிஎஸ்என்எல் கனெக்ஷன் இருக்குது, அதை தூக்கிட்டு நாங்கள் வந்து ஜியோ ஏர் ஃபைபர் இன்ஸ்டால் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று டிக் ஃபைபர், இன்னொரு இடத்துல வந்து டிக் ஃபைபர் வந்து தூக்கிட்டு நாங்கள் ஏர் ஃபைபர் இன்ஸ்டால் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதை பார்த்தோன்னே தான் சரி ஓகே, அந்த ஒரு படத்தில் சொல்லுவாங்கள்ல, ஓகே மச்சான் என்ன அடிச்சிரு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதை பார்த்துட்டு அப்புறம் தான் வந்து நாங்களும் இந்த வீடியோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சோம்.
இதுக்கு முன்னாடி கஸ்டமர் வந்து டிக் ஃபைபர் போட்டிருந்தாங்க. அடிக்கடி ப்ராப்ளம் இஷ்யூ ஆகி போயிட்டு ஒர்க் பண்ண சிறப்பு அடிக்கடி பஃபரிங் அதை சொல்லிட்டு அந்த கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால ஜியோ ஏர் ஃபைபர் மேக்ஸ் வந்து கஸ்டமர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இனஃப்டா, அடிச்சிடு. ஏய்.
இந்த ஏர் ஃபைபர் வந்து ஃபைபரை ரீப்ளேஸ் பண்ணுமான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா ஏர் ஃபைபரோட இது என்னென்னா கண்டினியூஸாக வரும் அப்படிங்கிறது மட்டும்தான். ஆனால் அதுலேயுமே வந்து என்விரான்மெண்டல் ஃபேக்ட்ஸு, மழை பெஞ்சா அதிகப்படியான 5G users அந்த டவரில் லோட் ஆச்சு அப்படின்னா, பொதுவாக ஒரு டவருக்கு டேட்டா எப்படி கொடுப்பாங்க? இப்போ நான் என்கிட்ட ஒரு 1 கிக் இருக்குது அப்படின்னா அதை வந்து நான் இந்த டவரில் வந்து பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கா, அப்போ பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் அதிகப்படியான சப்ஸ்கிரைபர் வருவாங்க, அந்த டவருக்கு அதிகமாக கொடுக்கணும். இல்லை அவுட்டர் ஏரியா இருக்கா, அங்கே ஜஸ்ட் கவரேஜ் இருந்தால் போதும், மினிமம் டேட்டா மட்டும் கொடுக்கலாம். இப்படி தான் டேட்டா பிரித்து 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 கொடுப்பாங்க ஒவ்வொரு டவருக்கும். அப்போது அந்த இடத்துல இன்னும் அதிகமாக டேட்டா இன்க்ரீஸ் ஆக சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆனாங்க அப்படின்னா உங்களுடைய மொபிலிட்டி மட்டுமே பாதிக்காது, அந்த ஏர் ஃபைபருடைய டேட்டா யூசேஜுமே பாதிக்கும். தனியார் லீஸ் லைனோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது இந்த ஏர் ஃபைபரில். சரி, இவர்கள் உருட்டுனாங்கல்ல, அதாவது சேட்டலைட்லேருந்து டவரு கனெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு, ஜியோலே பார்த்தீங்க அப்படின்னா ஃபைபர் மெயின்டெனன்ஸ் டீம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஃபைபர் மெயின்டெனன்ஸ்னால் ஒவ்வொரு குறிப்பிட்டதாக ஒரு 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் இருக்கிற டவரை ஓஎஃப்சி கேபிளை டவர் டு டவர் கனெக்ட் ஆகிருக்க ஓஎஃப்சி கேபிள் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்டார்கிட்ட கொடுத்துருப்பாங்க. இல்லை நார்மலாகவே ஜியோக்கிட்டே ஒரு டீம் இருக்கும். இந்த டீம் வந்து எதுக்கு இருக்குது? நீங்கள் ஜியோக்குள்ளே தானே இருக்கீங்க, இது உங்களுக்கு தெரியலையா? சரி, அடுத்தது ஜியோ வந்து ஜியோக்கும் சொந்தமாக கடலுக்கடியில் இருக்கிற சொந்தமாக ஒரு கேபிள் இருக்குது, 3 கேபிள் இருக்குது. என்ன அப்படின்னா IAX, அதாவது இந்தியா ஏசியா எக்ஸ்பிரஸ். இந்தியாவையும் இந்த மற்ற சைடில் சிங்கப்பூர், சைனா இருக்குல்ல, இது மூலியமாக கடல் வழியாக கனெக்ட் பண்ணுறதுக்கு IAX India Asia express அப்படின்னு சொல்லிட்டு கடலுக்கு அடியில் இருக்கிற கேபிளை அதிகப்படியாக ஓன் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கேபிளோடைய ஷேர் அதிகமாக வச்சிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜியோ தான். எப்படி ஏசியா கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு under sea cable இருக்கோ, அதே போலவே யூரோப் கனெக்ட் பண்ணுறதுக்கு இந்தியா யூரோப் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு அண்டர் சி கேபிள் இருக்குது. நீங்கள் நார்மலாகவே கூகுளில் அடிச்சிங்கன்னா வரும். இதுலேயும் அதிகப்படியான ஷேர் யார் வச்சுருக்காங்க அப்படின்னா ஜியோ தான். அது இல்லாமல் பே ஆஃப் பெங்கால் கேட்வே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேபிள் இருக்குது. இது வந்து அந்த சைனாவுடைய டி மொபைல் அப்புறம் ஸ்ரீலங்கா இப்படி எல்லாத்தோடைய பார்ட்னர்ஷிப் வச்சு இந்த பே ஆஃப் பெங்கால் கேட்வே கேபிளை ஓன் பண்ணுறாங்க. அப்போது சேட்டலைட் தான் வச்சுருக்காங்க அப்படின்னா ஏன் இந்த கேபிள்லாம் அவங்க வச்சுருக்கிறாங்க? டேரெக்டாக சேட்டலைட்லேருந்தே வந்து இந்த இதை கனெக்ட் பண்ணிட்டு போயிடலாம்ல. இந்த வீடியோட மெயின் ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா லேக் ஆஃப் நாலேஜ். அதாவது ஜியோ ஏர் ஃபைபரை யார் வந்து மோஸ்ட்லி சேல்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஊரில் வந்து செல்ஃபோன் கடை வச்சுருப்பாங்க, நார்மலாக ஜெராக்ஸ் கடை வச்சுருப்பாங்களா, அவர்கள்கிட்ட கொடுத்துருவாங்க, நீங்கள் வந்து சிம் விற்கிற மாதிரியே சேல்ஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது டெக்னீஷியனாக அதில் ஃபால்ட் வந்துருச்சு அப்படின்னா யார் போய் பார்ப்பாங்க? இந்த அர்ஜென்ட்டில் இவங்க மூலியமாக தான் போய் பார்ப்பாங்க. அந்த இடத்துல தான் சொல்கிறோம் லேக் ஆஃப் நாலேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நேரடியாக வர ஜியோ டீம் கிட்டே பார்த்தீங்க அப்படின்னா சேட்டலைட் டு டவர் கனெக்ட் ஆகுது அப்படிங்கிற நாலேஜ் இருக்கும்போது ஒரு ஜெராக்ஸ் கடையிலையோ மொபைல் கடையிலையோ ஜியோ ஏர் ஃபைபர் விற்கிறாங்க. அதாவது ஒரு சிம் கடையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஜியோ ஏர் ஃபைபர் வந்து வாங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு விற்கப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களே, அந்த இடத்துல எந்த மாதிரி நாலேஜ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பாருங்கள்.
நம்ம கம்பெனி தரக்கூடிய ஒரு அதிசய பொருள் நம்ம சரோஜா தேவி பயன்படுத்திய சோப்பு டப்பா இலவசம். சந்தோஷமா வாங்கிக்கணும்.
இது வந்து முழுக்க முழுக்க ஏர் ஃபைபருக்கு எதிரான வீடியோவாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினைக்கல. கஸ்டமர் மத்தியில் எந்த மாரி பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க, எந்த மாரி அந்த கான்செப்ட் வந்து உள்ளே புகுத்துறாங்க அப்படின்ட்டு வெளிப்படையாக உங்ககிட்ட சொல்லணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பு டிவியுடன்.